சங்கீதம் நூற்று நாற்பத்து ஒன்று, இராகம் மேகமல்லாரு. இது மாலை நேர மன்றாட்டு. இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். ஏற்றுக்கொள்ளும் தூபமாக எனது மன்றாட்டை, எனது கைகள் உயரும் மாலை பலி அதற்காக. இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். ஏற்றுக்கொள்ளும் தூபமாக எனது மன்றாட்டை, எனது கைகள் உயரும் மாலை பலி அதற்காக. உதடுகளின் வாயிலுக்கு காவலை வையும், இறைவா என் வாய்க்கு ஒரு காவலரை அமர்த்திடும். உள்ளமதில் தீய எண்ணம் நுழைந்திட வேண்டாம், தீச்செயல்கள் ஒன்றையும் நான் செய்திட வேண்டாம். உதடுகளின் வாயிலுக்கு காவலை வையும், இறைவா என் வாய்க்கு ஒரு காவலரை அமர்த்திடும். உள்ளமதில் தீய எண்ணம் நுழைந்திட வேண்டாம், தீச்செயல்கள் ஒன்றையும் நான் செய்திட வேண்டாம். இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். தீச்செயலை செய்யும் நபரோடு இணைந்திட வேண்டாம், இனிய சுவை விருந்துகளில் தொடர்பெனக்கு தேவையில்லை. நீதிமான்கள் குட்டுவதன் தலைக்கு எண்ணெயாம், அவர்கள் என்னை குட்டுவதை தடுத்திட வேண்டாம். தீச்செயலை செய்யும் நபரோடு இணைந்திட வேண்டாம், இனிய சுவை விருந்துகளில் தொடர்பெனக்கு தேவையில்லை. நீதிமான்கள் குட்டுவதன் தலைக்கு எண்ணெயாம், அவர்கள் என்னை குட்டுவதை தடுத்திட வேண்டாம். இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும்.
தீயவரின் கரம் எனது தலையதின் மேல் வேண்டாம், ஆயினும் நான் அவர்களுக்காய் மன்றாடி வேண்டினேன். தண்டனைக்காய் தீயவர்கள் சிக்கும் நாளிலே நான் சொன்ன வார்த்தைகளை நினைவில் கொள்ளுவார். தீயவரின் கரம் எனது தலையதின் மேல் வேண்டாம், ஆயினும் நான் அவர்களுக்காய் மன்றாடி வேண்டினேன். தண்டனைக்காய் தீயவர்கள் சிக்கும் நாளிலே நான் சொன்ன வார்த்தைகளை நினைவில் கொள்ளுவார். இறைவாயன் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். பாறைகளை பிளந்து சிதற பண்ணுவது போல் பாதாள வாசலில் என் எலும்புகளை சிதறடித்து என்னை அழித்து ஆத்துமாவை வெறுமையாக்கிட சதி செய்வோர் கண்களில் இருந்தென்னை காத்திடும். பாறைகளை பிளந்து சிதற பண்ணுவது போல் பாதாள வாசலில் என் எலும்புகளை சிதறடித்து என்னை அழித்து ஆத்துமாவை வெறுமையாக்கிட சதி செய்வோர் கண்களில் இருந்தென்னை காத்திடும். இறைவாயன் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறி சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். எந்த நாளும் எனது கண்கள் உம்மை நோக்குமே, அதனால் என் உயிர் காக்கும் புகலிடமே அடைக்கலமே. எனக்கு வைத்த கண்ணிகளில் சிக்கினர் அவர்கள், தடையின்றி என்னை கடந்து போகச் சொல்கிறீர். எந்த நாளும் எனது கண்கள் உம்மை நோக்குமே, அதனால் என் உயிர் காக்கும் புகலிடமே அடைக்கலமே. எனக்கு வைத்த கண்ணிகளில் சிக்கினர் அவர்கள், தடையின்றி என்னை கடந்து போகச் செய்கிறீர். இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறிச் சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். ஏற்றுக்கொள்ளும் தூபமாக எனது மன்றாட்டை, எனது கைகள் உயரும் மாலை பலியதற்காக.
இறைவா என் குரல் கேட்டு துணை செய்யும் விரைவாய், செவிசாயும் கதறிச் சொல்லும் வேண்டுதல் நிறைவேற்றும். ஏற்றுக்கொள்ளும் தூபமாக எனது மன்றாட்டை, எனது கைகள் உயரும் மாலை பலியதற்காக.